சரக்கு போட்டால் ஒரு ஓரத்தில் போய் படுக்க வேண்டியது.
அது பண்ற பாடு அந்த மாதிரி
நீ என்ன பண்ணனே எனக்கு தெரியல. நான் அதை எடுத்து பார்க்க கூட எனக்கு நேரம் இல்லாமல் வேகமாக நடிச்சுக்கிட்டு இருக்கேன்.
இருக்கட்டும் இருக்கட்டும். ஏதோ எழுதியிருக்காப்புல.
ஆமாம், என்ன அசிங்கம் பேசுகிற?
அசிங்கம் நான் பேசணும்னு நிரூபிச்சு விடுங்க. இங்கே தொங்குறேன் தெரியுமா? அசிங்கம் என் வாயிலுக்கு வராது.
ஏண்டா பூனா பூனா சூனான்னு பேசுறேன், அறிவு இருக்கா உனக்கெல்லாம்?
பூனா தான் சொன்னேன், சூனா சொல்லவே இல்லை.
சொன்ன
சூனா இல்லை, பூனா மட்டும் தான் சொன்னேன்.
அதை சொல்லலாமா? அதை சொன்ன அது தப்பு தானே.
பூனா தப்பு, பூனா சொன்னா தப்பு.
என்னது தப்பு இல்லையா? தப்பு. ஏ, நான் புராணம் பெரிதாங்கிறேன், நீ வந்து அதை பூனாங்கிற, நீ இதிகாசம் பெரிதாங்கிற, அதை நீ பூனாங்கிற, நீ சொல்லாம நீ வார்த்தை இலக்கியம் மூங்கிற, இலக்கியம் மூணாங்கிற நீ
ஆ ஐயோ, பாவம் ஒரு பக்கம் பலி ஒரு பக்கமா?
என்ன?
தப்பு உங்க மேல, என் மேல தப்பு இல்லை.
ஏன் மேல தப்பா? கொல்ல விடு. ஏன் மேல தப்பு?
மல்லாக்க படத்தை யோசிச்சு பாருங்க, தெரியும் உங்களுக்கு.
நான் ஏன் மல்லாக்க பிடிச்சி வச்சு என்னன்னு கேட்கிறேன்.
நீங்க என்ன சொன்னீங்க? புராணம் பெரிதானே, புராண புத்தகம்னு சொல்ல வந்தேன்.
புராணம் பெரிதானே.
புராண பூன்னு தள்ளி விட்டீங்க, இத்தகம் இங்கிட்டு போயிடுச்சு.
ஏன்
இலக்கிய பூன்னு தள்ளி விட்டீங்க, இத்தகம் இங்கிட்டு போயிடுச்சு. கவி பூ அப்படின்னு இத்தகம் இங்கிட்டு போயிடுச்சு. திருக்குறள் பூன்னு தள்ளிட்டீங்க, இத்தகம் இங்கிட்டு போயிடுச்சு. அப்புறம் இங்கிட்டு பூவோட நின்றுக்குச்சு, இத்தகம் இங்கிட்டு இருந்தா மைக்கில் எப்படி கேட்க பூவோட தான் நிற்க. தப்பு உங்க வரல.
புத்தகம்னு சொல்ல வந்தீங்களா?
அப்புறம் வேற என்ன
அதை முதல்ல சொல்ல வேண்டியானே.
சொல்லத்தான் விடல, இல்லை தள்ளி விட்டா எப்படி சொல்றது?
வந்தம்மா
வந்தோம்னா நாலு வார்த்தை நறுக்கு தரிச்சமாயிரு. தம்பி யாரு, உங்க அப்பன் பேர் என்ன, உங்க அத்தா பேர் என்ன, முடிச்சுட்டு போயிட்டே இருக்கணும். அதை விட்டு விட்டு நான் தங்களோடு உரையாடி கொண்டு இருக்கின்ற வேளையில இரவனாகப்பட்டிருக்கும். எதுக்கு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல வந்த படமா இருக்கிற ஆளும் தூங்குறதுக்கா? சும்மா நார்மலாக பேசுங்க. இப்போ வேண்டாம்னா அப்படியா?
வேண்டாம் ஐயா. ஒரு மனிதனுடைய தத்துவத்தை உணர்த்துவது
ஆமா, தத்துவம் பெரிய தத்துவம், மயிரை புடுங்கின தத்துவம், நான் பார்க்காத தத்துவம், தத்துவம் போட்டுட்டு குத்துவம், டென்ஷன் ஆகிடுது.
என்னையா இது? இதுவரையிலும் நாகரிகமான வார்த்தைகளை பயன்படுத்திக் கொண்ட தாங்களுடைய நாவால் அநாகரிகமான வார்த்தைகளை பயன்படுத்துகிறீரே.
ம் எல்லாம் நாகரிகம் என்ன இந்த
எது நாகரிகம்? மயிர் என்று கூறுவது நாகரிகமா?
அப்புறம் மயிரை மயிறுன்னு சொல்லாமல் கயிறுனா சொல்லுவாங்க.
ஏய், அதை ரோமம் என்று கூறியிருக்கிறார்கள், அதை கூந்தல் என்று கூறியிருக்கிறார்கள், அதை போய் மயிர் என்று எப்படி நீங்கள் அநாகரிகப்படுத்துகிறீர்?
இதுக்காக நான் போய் முடிவெற்ற கடையில் உட்காந்துக்கிட்டு என் கூந்தலை சீர் செய்யுங்கள், என் ரோமத்தை ஒழுங்குபடுத்துங்கள் அப்படியா சொல்லுவாங்க. மயத்தை வெட்டி விடுறானே, வெட்டி விட்டு போறேன். பள்ளிக்கூடத்திலே நமக்கு ஆகாத ஒரே ஆள் தமிழ் வாத்தியார் தான். ஐயா கொய்யான்னு ஆளை கொல்லுவேன். கல் எடுத்துட்டு அவன் மண்டையை புலந்தே விட்டுருக்கேன். அதே மாதிரி கல் எடுத்து மண்டையை ரெண்டா புலந்துருவேன். ஞாபகத்தில் வச்சு பேசிக்கலாம்.
கல், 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 கல் என்றால் என்ன அர்த்தம்? படி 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 என்ற வார்த்தை. தாங்கள் ஆசான் என்ன உணர்த்தி இருக்கிறார் தெரியுமா?
கொட்டையில் அடிக்க சொல்லியா?
அதல்ல, கல்லாமை உலகிலே யாரும் இருக்கக்கூடாது என்பதை உணர்த்தி இருக்கிறார்.
ம் ஆ
தாங்கள் ஆசான் தாங்களை கற்க சொல்லியிருக்கிறார் ஐயா.
ஆமாங்க, போட்டுக்கிட்டு நக்கா சொல்லியிருக்காரு. யாரு?
நக்க சொன்னார், நக்க சொன்னான்னு சொன்னோனே எனக்கு நக்கி நடராஜனை மட்டுமே நினைவுட்டுகிறது.
நான் தான் சொன்னேன். ஏன்
அவர் தான் ஆடும் பொழுது குண்டலம் குண்டலம் கீழே விழுந்தது. நாவா நக்கி எடுத்தானே நக்கி நடராஜன் என்ற பேர் இவருக்கு காரணமாக இருந்ததையா?
நடராஜன் அக்கனா அண்ணா நாகராஜன் அக்கனா நமக்கு என்னய்யா?
நாகராஜன் நாகராஜன் சொன்னோனே எனக்கு சிவனுடைய கழுத்திலே பாம்பு மட்டும்தான் எனக்கு நினைவூட்டுகிறது.
ஆ ஆமாம், பாம்பு அப்புறம் பிடிச்சிக்கிட்டு
அது ஓ ஓ ஓ ஓ என்று சொன்னேன். ஓம் என்ற புறமந்திரத்துக்கு ஊ என்ற எழுத்தை பிந்து நாதங்களோடு சேர்த்தது மட்டும்தான் எனக்கு நினைவூட்டுகிறது இந்த இடத்திலே.
டைலாக் கிடையாது, ஒன்லி ஆக்ஷன் தான். நீ பேரை பேச்சு இருக்கக்கூடாது.
இந்த வரலை பார்த்தோனே எனக்கு கரணை மட்டுமே நினைவூட்டுகிறது.
இதுக்குமா
அதோ அன்னச்சத்திரம் இருக்கிறது கரணை விலை காட்டினானே என்பது மட்டும்தான் எனக்கு நினைவூட்டுகிறது இந்த இடத்துல.
தம்பி பெருமாள், நான் ஒரு டைப்பான ஆள், பட்டுன்னு அடிச்சுப்பிடுவேன்.
என்ன அதுக்கு என்னப்ப அடி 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 என்று சொன்னோனே எனக்கு திருவள்ளுவர் மட்டுமே நினைவூட்டுகிறது.
யா
அவர்தான் ஒன்னே முக்கால் அடியில் எழுதுகிறார். அகர முதல் எழுத்தெல்லாம் ஆதி
திருவள்ளுவருக்கு ஒன்னே முக்கால் அடி இருந்துச்சா? ஒரு ரூபாய் பிடிச்சி பார்த்தாரு. அவன் அரை அடி வச்சுக்கிட்டு ஆள் கிடைக்காம ஏரியா.
அரை சொன்னோனே எனக்கு லட்சுமணனை மட்டுமே நினைவூட்டுகிறது.
ஏன்
அவர்தான் சீதை வனத்தில் விட்டு பொழுது கோட்டை போட்டார். அடி எடுத்து வைக்கக்கூடாது. அதையும் மீறினால் ராமணேஸ்வரன் சீதையை சிறையிடத்து செல்கிறான். ராமன் லட்சுமணன் சீதை இருக்கும் இடத்தை வந்து பார்த்தார்கள். ராமன் பதறுகிறார் பதறுகிறார்.
ஏன்
லட்சுமணனை பார்த்து, லட்சுமணா சீதை எங்கேடா, சீதை எங்கேடா என்று கேட்கிறார்.
ஆ ஐயோ அழுகாதையா, டீ வேண்ட சொல்லுவாயா?
வேலை பறியா ஒவ்வொரு இடமாக தேடப்படுகிறார்கள், கிடைக்கவில்லை. சீதை எங்கே, சீதை எங்கே தேடப்படுகிறார்கள்.
பிஸ்கட் பிஸ்கட் சரி யா
கடைசி சீதை இருக்கும் இடத்தை கண்டவன் சாஞ்சனை பெருமான் பார்த்தான். ராமன் அழைத்து சீதை மீட்டு வந்த அயோத்திக்கு போய் பதினான்கு ஆண்டு காலம் கழித்து ராமருக்கு பட்டாபிஷேகம் தயாரில் செத்து போயிட்டார்.
சரியா சரி சரி, அது ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை. இந்த மூலம் வெளியே வந்துருச்சுனாலே அப்படி பேச சொல்லும். அது ஒன்று. அது ஆரம்ப கட்டம்னா கர்ணக்கிழங்கு லேகத்தில் சரி பண்ணலாம். கொஞ்சம் முத்திருச்சுனாக்கா துத்தியலை இருக்குல்ல, துத்தியலை அதை நல்லா விளக்கெண்ணில் வதக்கிட்டு இளஞ்சூடா பொறுக்கிற மாதிரி வெள்ளை துணி வச்சு, அது பாலிஸ்டர் துணி வைக்கக்கூடாது, குண்டியை அறுத்து விட்டுரும். காட்டன் துணி ரேஷன் கடை வேட்டி மாதிரி வச்சு நல்லா கோமணத்தை நறுக்குன்னு இறுக்கிக்கிட்டோம்னா உள்ளே ஓடிடும். கொஞ்சம் பல்ல கடிச்சிட்டு உட்காந்துருச்சாங்க, ஆமாடி தங்கமே, அவ்வளோதான், அவ்வளோ அடிச்சாலும் ஆமாடி தான் ராஜாதி உள்ளே போயிடுச்சா? இல்லைன்னா லைட்டாக ஒரு ஷேக் பண்ணா அதே குண்டி கிழிஞ்சு போமியா. அப்படி செஞ்சா ஏன் ஏன் டீ சாப்பிட்றீங்களா? ஐயோ,
சொன்னோனே எனக்கு அக்கினி பகவானை மட்டுமே நினைவிட்டது. ஏன் தெரியுமா? பழனிக்கு திரு ஆவினங்குடி என்று பேர். ஏன் திரு ஆவினங்குடி? திரு என்றால் மகாலட்சுமி, ஆ என்றால் பசு, இனன் என்றால் சூரியன், கு என்றால் பூமாதேவி, டி என்றால் அக்னி பகவான். ஐவரும் குடிகொண்ட இடமே திரு ஆவினன்குடி. முருகப்பெருமான் பழத்திற்கு கோபித்துக் கொண்டு போனதனால் பழம் நீ. அப்ப டீ என்றாலே எனக்கு அக்கினி ஆத்தாடி. உங்களுக்கு நிக்கிற பாக்குறப்ப எனக்கு
பட்ட இடத்துலயே வடும் கெட்ட கூடிய கெடும்னு.
அவர் தானா?
உட்காந்தா வசனம், எந்திரிச்சா வசனம், படுத்தா வசனம். இதை கேட்க எனக்கு ஒரு நாதி இல்லையா கடவுளே.
கடவுள் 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 என்று சொல்றார்.
ஐயோ
நமக்குள் கடவுள் இருப்பதை உணர்வோம். அப்ப கடவுள் என்றாலே எனக்கு மனிதர்களை மட்டும்தானே நான் நினைக்க தோன்றுகிறது. மனிதர்கள் மனிதர் உண்டு, மனிதர் தெய்வம் உண்டு, மனிதர்கள் மாணிக்கம் உண்டு. மனிதர்
ஐயோ ஐயா ஐயா ஐயா.
ஐயோ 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 என்று சொன்னோனே எனக்கு யமனை மட்டுமே நினைவுட்டுகிறது. யமனுடைய அருகில் தான் ஐயோ இருக்கிறார். ஐயோ என்ற வார்த்தையை யாருமே பயன்படுத்தக்கூடாது. எந்த கவலை வந்தாலும், எந்த கஷ்டம் வந்தாலும், எந்த இன்னல் வந்தாலும், எந்த வேதனை வந்தாலும் இந்த மேடையில் சொல்லுகிறேன், யாருடைய நாவிலிருந்தும் ஐயோ என்று சொல்லக்கூடாது சொல்லி அமர்கிறேன்.
அமரடி,
ஐயோ என்ற வார்த்தையை சொல்லக்கூடாது என்று சொல்லி அமர்கிறேன் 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 என்பதற்கு
அமரு, அமரடி. ஐயா, உன் உண்டியை கிழிக்கலாம்னு சேர தட்டுனா நேரம் என் உண்டியை கிழிக்க தெரிஞ்சு ஐயா முடியல சாமி, நெஞ்சு வலிக்குது.
நெஞ்சு நெஞ்சு என்று சொன்னேன். மகாவிஷ்ணு மகாலட்சுமியை நெஞ்சில் அடக்கின
ஆமா, குஞ்சுல அடக்குவேன்
குஞ்சு குஞ்சு என்று சொன்னேன். காக்கைக்கும் தன் குஞ்சு பொன் குஞ்சு என்பார்களே, அந்த குஞ்சு கோழி நினைக்குமாம், உன் குஞ்சு பெரிதா என் குஞ்சு பெரிதா? எந்த
ஐயா. உன் குஞ்சு வருஷா என் குஞ்சு வருஷான்னு டேப் வச்சு அளக்கிற நேரமாயா?
இல்ல, கோழி குஞ்சுக்கும் ஒரு பெருமை இருக்கிறது என்பதை எடுத்து
ரெண்டுமே இருக்கிற இடம் தெரியாம கிடக்கு ஐயா.
அந்த குஞ்சுக்கு அவ்வளவு பெரிய சிறப்பு இருக்கு ஐயா.
இருக்கு இருக்கு, சிறப்பெல்லாம் இருக்கு. நீங்க போய் ஓய்வு விடுங்க, பிரச்சனை வேண்டாம்.
பின்னால என்ன இருக்கு? வண்டி வண்டி. பிரம்மனுக்கு அன்ன வாகன வண்டி, மகாவிஷ்ணு கருட வாகன வண்டி, சிவனுக்கு காளை வாகன வண்டி, முருகப்பெருமானுக்கு மயில் வாகனங்கிற வண்டி, விநாயகர்
மயில் வண்டி, ரயில் வண்டி, எந்த வண்டினாலும் உட்கார்ந்து ஓட்ட குண்டி வேணாமா?
குண்டி. குண்டின்னு சொன்னோன்னே ஒரு தெய்வம் மனிதனை நோக்கி மிருகமாக வந்ததாம். அந்த மிருகத்தை பார்த்தோனே மனிதன் கிட்டத்திலே நெருங்குகிறான். நெருங்கிய உடனே அந்த மிருகம் பூமியை துளைத்து கொண்டு உள்ளே போகிறது.
ஆ
உள்ளே போனதும் எட்டி வாலை பிடிக்கிறான். தலை பக்கம் உள்ளே போய்விட்டது, குண்டி பக்கம் வெளியிலே நின்றது. அந்த குண்டியை அழகாக இன்று வணங்குகிறார்களே, அந்த குண்டி
ஆமா, குண்டிக்கெல்லாம் குங்கும பொட்டு வச்சு குண்டியாய நமக குண்டியாய நமக கும்பிடு வாங்கிறாங்க. குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கும்.
குண்டிருக்கும் இடமெல்லாம் குமரன், குன்றிருக்கும் இடமெல்லாம் குன்றூர் இருக்கும் இடமெல்லாம்
குண்டி இருக்கும் இடமல்ல குன்று ட்ரூ ட்ரூ இருக்கட்டும், அவர் குன்றுலேயே இருக்கட்டும். நீங்கள் போய் ஓரமாக உட்காருங்க.
என்பதை நாரத தந்தை பிரம்மா தாய் கல்வாணி பாட்ட மகாசு பாட்டி.
அதெல்லாம் நான் நோட்டீஸ்லேயே படிச்சு படிச்சுட்டேன், கிளம்புங்க. வாயா கால் வாயான்னு தெரியல கன்றாய் தொண்ண தொண்ண தொண்ணு
ராமாயணத்துல கபந்தனுக்கு தான் வாய் வயிற்றுல இருந்துச்சு. அவனுக்கு வாய் எங்
யார் மூஞ்சில முழிச்சேன்னு தெரியல எனக்கு. கன்றாவி ஐயா,
ஒரு மனிதன் காலையில் எழுந்தோன்னே வலது உள்ளங்கையை பார்த்தாலே மோட்சம். வலது உள்ளங்கை, வேற முகத்தை முழிக்க வேண்டியது.
என் மனசாட்சியில பேசுறேன், போங்க.
ஏ அழகேசா, ஆடுகாலி ஐயா,
அழகன் என்பவன் முருகன், ஈசன் என்பவன் சிவன். சிவனும் முருகனும் சேர்க்கப்பட்டதே தெய்வம். சிவனுடன் நெற்றிக்கண்ண தோண்டப்பட்டவன் முருகன். அதனால்தான் அழகன் ஈசன் அழகேசன்.
ஒவ்வொருத்தன் பேருக்கும் விளக்கம் கொடுத்துக்கிட்டே இருந்தா எப்பயா முடிக்கிறது? எப்படி ஆரா?
பெயர்கள் என்றால் நாமோதயம். அதுக்கு பேரு நாமோதயம். அதுக்கு பேரு நாமோதயம்.
ஏய் மியூசிக் பார்ட்டி எல்லாம் வந்துடுவாங்க. அதான் நீங்கள் தான் கரெக்டாக இருப்பீங்க, எனக்கு தெரியும். இந்த மிருதங்காரன் மேலே தான் எனக்கு ஒரு டவுட்டாகவே இருக்கு. நான் வெளியில் வந்தோடனே அவன் உள்ளே போகிறேன், நான் உள்ளே வந்துட்டா வெளியில் வந்துடுறேன். மிருதங்காரன் மோகன்தாஸு அவன் டவுட்டாக.
ஆ அப்படியா?
டேய் மோகன்தாஸு, டேய் மரியாதையா சைஸ் ஆகிற பத்தியா?
என்ன கூப்பிட்டும் வரலையா? முகரையே சரி, முகரையே சரியில்லையே.
தம்பி எங்கே போனீங்க?
உள்ள போனேன்.
எதுக்கு?
அந்த பிள்ளை உள்ள இருக்குல்ல,
எவ்வளோ சவுடா இல்லை.
அவ உள்ள இருக்கிறதுக்கு நீ ஏன் உள்ள போற?
நீங்க வெளியே நிக்கிறீல்ல.
அப்ப நீ போய் என்ன பண்ண போற? ஜல்சாவா?
ஐயா
ஏய்
என்ன ஐயய்ய டவுசர் போடுறதில்ல. என்னங்க போலீஸ்கார நாய் மாதிரி மோந்து பார்க்குறியா?
ம் வேப்பண்ண வருதே. வாய ஊது. நூற்றி நாற்பத்தஞ்சு ரூபா சிறக்காடா.
அதான் கிடைச்சிச்சு.
நூறுரூவா கூட போட்டு நல்லதாக குடிச்சு தொலையக்கூடாது.
காசு போயிரும்ல.
ஆ ஓசு கொடுக்குறவங்க என்ன கூடுறோம்?
அதில் வேப்பெண்ண வாடை கலந்து வருது.
ஆமாண்ணே, ரொம்ப ஓவரா கசக்குது.
கசக்குதா? தெரிஞ்சு போச்சா? இவன் மேலே சந்தேகப்பட்டுத்தான் அவளுக்கு அரை லிட்டர் வேப்பெண்ணெய் வாங்கி அதில் ஊற்றி வச்சேன்.
ஆ?
இப்போ இவன் கசக்குதுங்கிறான்னா இப்போ என்ன அர்த்தம்?
நான் கேட்குறேன், எப்போதும் சுண்ணாம்பு தானே தடவி வைப்பிய?
அது முதல்ல தடவிட்டு இருந்தேன், அதில் மறந்தாப்புல ஏன் வாய் வந்து போகுது சமயத்தில்.
எது இருங்க, அப்போ ரெண்டு பேருமே வாயை வச்சு தான் ஓட்டுறீங்களா?
அதுக்காகத்தான் வேப்பெண்ணெய்க்கு மாற்றினேன். அப்கோர்ஸ் அதனால எனக்கு வரட்டும். ஏய் வேப்பெண்ணெய்.
பொழந்தது பொழப்பு.